பாருங்க, இப்படி கை வச்சுக்கணும். இந்த இடத்த இப்படி கை வச்சுக்கிட்டு பாருங்க, இங்கேருந்து இப்படி அழுத்தும் பொழுது அக்கல் பகுதி, விலா எலும்பு பகுதி பாருங்க, இது ஒரு உயிரடங்கல், பிறைத்தாரை அடங்கல். அந்த உயிரடங்கல் அப்படி பிடிச்சிக்கணும் பாருங்க. அப்படி பிடிச்சிக்கிட்டு தூக்கிக்கிட்டே இப்படி வரணும். அக்கல் பகுதி, விலா எலும்பு பகுதி, ஆமாம் ஆமாம், நுரையீரல், இருதயம், அவ்வளோதான்.
கிளாக் வைஸ் கிடையாது. நிறைய குழப்பிக்கிறீங்க லேடிஸு. இது வெளிப்புறம், இது வெளிப்புறம், அவ்வளோதான்.
கழுத்து காலர் போன், ஆமாம், கழுத்து காலர் போன், அக்கல் பகுதியை மசாஜ் செய்கிறேன்.
வெளிப்புறமா சுற்றுறோம், இது வெளிப்புறமா சுற்றுறோம், அவ்வளோதான்.
பாருங்க, இங்கே வரும் பொழுது பெண்களுக்கு மட்டும் இந்த இடத்துல இது பாருங்க, இதோ இந்த இடம் இருக்கு பாருங்க,
இந்த இடத்துல நீர்பிசி வர்மம்னு ஒரு வர்மம் இருக்கு.
இதோ இந்த இடம்,
அதை வந்து நீங்கள் அப்படி கொஞ்சம் தூக்கி விட்ட மாதிரி மசாஜ் பண்ணுறீங்களா, இப்படி வரும்போது கொஞ்சம்
அதாவது இது வந்து இடது பக்கம் மார்பு மட்டும்தான்.
தூக்கணும். லெஃப்ட் சைடில் மட்டும்தான் இருக்குது நீர்பிசி இந்த இடத்துல.
இந்த பாருங்க, அப்படி வந்துட்டு இங்கே வரும் பொழுது பாருங்க, இந்த இடத்த மசில்ஸை அப்படி தூக்கிட்டு அப்படி விட்டுட்டு அதுக்கப்புறம் இறக்கணும்.
அது என்ன செய்யுதுன்னா உங்களுக்கு வந்து அபார்ஷன் ஆகுது பார்த்தீங்களா, ஃப்ரீக்வெண்ட்டாக அபார்ஷன் ஆகும் சில பேருக்கு மேரேஜ் ஆனால். அந்த அபார்ஷன் ஆகிறத தவிர்க்கும் உங்களுக்கு. இர்ரெகுலர் பீரியடு, மெனோபாஸில் வர பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த தீர்வு அது. அதனால் நீங்கள் வரும்போது கொஞ்சம் லைட்டாக இந்த லெஃப்ட் சைடில் மட்டும் என்ன பண்ணணும், கொஞ்சம் இழுத்தா மாதிரி மசாஜ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து இழுத்துட்டு விட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அது பலன் கொடுக்கும் நல்லா.
இந்த இடத்த அந்த மசில்ஸ் அப்படி இழுத்துட்டு அப்படி விட்டுட்டு அப்படி வாங்க. லேடிஸ்க்கு மட்டும்தான், நாட் ஜென்ஸுக்கு. அதுவும் லெஃப்ட் சைடு மார்பகத்தில் மட்டும்தான், ரைட் சைடுக்கு கிடையாது.
லெஃப்ட் சைடு மட்டும்தான் இருக்குது, ரைட் சைடில் கிடையாது. அது ரைட் சைடில் கிடையாது, லெஃப்ட்டு மட்டும்.
ஆமாம், இது வந்து நம்ம குடும்பத்தில், உங்கள் குடும்பத்தில் இருக்கிற சின்ன பொம்பளை பசங்க இருக்காங்க பாருங்க, ஏஜ் அட்டன் பண்ண பொம்பளை பசங்கள்லாம்.
இர்ரெகுலர் பீரியட்ஸ் கூட கேட்குங்க.
ஆமாம்,
இர்ரெகுலர் பீரியட்ஸ்க்கு ரொம்ப நல்லா கேட்கும் அது. அதனால்
ஏன்னா இன்றைக்கி இருக்கிற பொம்பளை பசங்களுக்கெல்லாம் வந்து இப்போ ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்கன்னா 6 மாதத்துக்கு ஒரு தடவை, வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அவங்களுக்கெல்லாம் வந்து மென்சஸே வருது. அதை ரெகுலரைஸ் பண்ணுறதுக்கு இந்த நீர்பிசி வர்மம் தான், இதுதான்.
இப்போ இந்த பயிற்சி பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ப்ளஸ் திருமணம் ஆயிடுச்சுன்னா 3வது மாதம் 4வது மாதத்துலேயே கன்சீவ் ஆகணும்னா நீர்பிசி வர்மம் தான். ஏன்னா கருமுட்டையை நல்லா வளர்ச்சி அடை செய்யும் நீர்பிசி வர்மம். இன்றைக்கி இருக்கிற பெண் குழந்தைகளுக்கு நிறைய பேர் இன்றைக்கி வந்து உடனே வந்து கன்சீவ் ஆக மாட்டேங்கிறாங்க. நிறைய பிரச்சனை இருக்குது. 10ல் 5 பேருக்கு அந்த பிரச்சனை இருக்குது. ப்ளஸ் ஏற்கனவே திருமணம் ஆனவர்கள், குழந்தை பெற்றவர்களுக்கு வந்து அந்த மெனோபாஸ் பீரியடை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணும்னா நீர்பிசி வர்மத்தை தான் ஆக்டிவேட் பண்ணணும். நல்லா அப்படி வரணும். அப்படி 3 3 3. அதுக்கப்புறம் இந்த கை இந்த பக்கம் வச்சுக்கணும். வெளிச்சுழலாக 3, இருதயம் தவிர மிச்சம் எல்லா உறுப்புகளும் நல்லா இவ்வளோ தூரம் வரணும். இந்த பிறைதார இடங்களை அழுத்திக்கிட்டே வரணும். ஏன்னா இதுதான் வந்து அடப்பக்காலம்னு இங்கே இருக்குது. இந்த இடத்துல இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது.
இப்போ சளி பிடிச்சதுன்னா நம்ம என்ன பண்ணுறோங்க, ஏன்னா விக்ஸு அது மாதிரிலாம் போட்டு தேய்க்கிறோம் இல்லைங்களா. இப்போ சளி பிடிச்சிச்சு ஒருத்தருக்கு மூச்சு திணறல் ரொம்ப அதிகமாக இருக்குது, ஆஸ்மா பேஷண்ட்டாக இருக்காங்க வீட்டில் இருக்கவங்க, இல்லை பிராங்கட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே. நம்ம தேய்க்கும் போது என்னென்னா அந்த விக்ஸு தைலம் தேய்க்காம கற்பூராதி தைலம் அந்த மாதிரி ஏதாவது அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் எப்படி தேய்க்கலாம் அப்படின்னா அந்த நல்லா இப்படி அப்ளை பண்ணிடணும். ஃபஸ்ட்டு ஒரு அரை மணி நேரம் ஊறணும். இப்படி சைடில் பின்பக்கமும் அப்ளை பண்ணணும்.
இப்படி மேலேருந்து அப்ளை பண்ணிடணும்.
ஃபுல்லாக மேலேருந்து கீழே தேய்ச்சி அப்ளை பண்ணிடணும்.
ஆயில் இப்படி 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 தேய்ச்சிடணும்.
பின்னாடி ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுறணும். நீங்கள் கைகளை வச்சு கையில் நகை இருக்கக்கூடாது.
ஒரு 10 நிமிஷம் கழிச்சு.
இப்படி.